ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே எல்லாம் ஆனவரே எங்கும் நிறைந்த பரிபூர்ண பொருளே. அம்மா பாப்பாத்தி அம்மாள் வந்து எங்களுக்கு இன்னைக்கு காய்கறி கொண்டுட்டு வந்தாங்க. நம்மளோட வீட்டில் அவங்க நீங்கள் உணவு கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியோடு அவங்களோட மகாமந்திரம் சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறீங்க. அவங்களுக்கு நல்லபடியாக வியாபாரம் நடந்து அவங்களுக்கு நல்ல உடல் சுகமும் எல்லாமே கிடைச்சி அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லா குழந்தைங்க எல்லாம் நல்லபடியாக படிக்கணும். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் நல்ல பூர்ண சுகம் கிடைத்து பரிபூர்ணமாக இருக்கணும். நன்றி நன்றி சொல்லுங்க ஆண்டவருக்கு. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி நன்றிங்கம்மா. உங்களை வந்து இன்னைக்கு வள்ளல் பெருமான் தான் சந்திக்க வச்சிருக்காரு. உங்கள் பிள்ளைங்க நாங்கள் இங்கே இருக்கோம். நீங்கள் எப்போ எதாக இருந்தாலும் இங்கே வந்து பார்த்துக்கலாம் எங்களை, சரிங்களா? நன்றிம்மா, நன்றி.
வீடுகள் எல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அரும்பெரும் பொருளே.
என்னை ஏறா நிலைமிசை ஏற்றிவிட்டது யாதெனில் தயவு, தயவு, தயவு என்னும் கருணைதான் என்னை தூக்கிவிட்டது.